வணக்கம், இது மதிமுகம் செய்திகள். மதிமுகம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய 77வது சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். மணிப்பூர் மாநிலத்தில் விரைவில் அமைதி திரும்பும். சுதந்திர தின உரையில் பிரதமர் modi பேச்சு. சென்னை கோட்டையில் தேசிய கொடி ஏற்றினார் முதலமைச்சர் மு.க. stalin. சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழ்நாட்டில் பாஜகவை தடுக்கவே திமுகவுடன் கரம் கோர்த்துள்ளோம். மதுரை மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில் வைகோ பேச்சு. இந்தியா என்பது ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் கிடையாது. இந்தியாவின் குரலை என்னால் கேட்க முடிந்தது. ராகுல் காந்தி பேச்சு. காலை உணவு திட்டம் ஆகஸ்ட் 25 முதல் விரிவாக்கம். முதலமைச்சர் மு.க. stalin அறிவிப்பு. விரிவான செய்திகள். செங்கோட்டையில் பிரதமர் modi தேசிய கொடியை ஏற்றி வைத்து நாட்டு மக்களுக்கு உரையாற்றினார். இந்தியாவின் சுதந்திர தின விழா நாடு முழுவதும் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு டெல்லி ராஜ்காட்டில் உள்ள மகாத்மா காந்தி நினைவிடத்தில் இன்று பிரதமர் modi மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து செங்கோட்டைக்கு வந்த பிரதமர் modi முப்படைகளின் சிறப்பு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இதையடுத்து கோட்டை கொத்தளத்தில் 21 குண்டுகள் முழங்க பிரதமர் modi தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். Major Jasmine Kaur, major Nikita Nair உதவியுடன் பிரதமர் modi தேசிய கொடியை ஏற்றினார். கொடியேற்ற நிகழ்வின் போது விமானப்படை ஹெலிகாப்டர்கள் மூலம் மலர்கள் தூவப்பட்டன. இதனைத் தொடர்ந்து நாட்டு மக்களுக்கு பிரதமர் modi உரையாற்றினார். அப்போது அவர், நாட்டு மக்களுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இந்தியா திகழ்கிறது. இந்தியாவில் உள்ள 140 கோடி மக்களும் எனது குடும்பத்தினர். சுதந்திர தினத்திற்காக தியாகம் செய்த அனைவருக்கும் எனது மரியாதையை செலுத்துகிறேன். சில வாரங்களுக்கு முன்பு மணிப்பூரிலும் நாட்டின் பிற பகுதிகளிலும் வன்முறை சம்பவங்கள் நடந்துள்ளன. ஆனால் இப்போது அனைத்து இடங்களிலும் அமைதி திரும்பி வருவதாக செய்திகள் வந்த வண்ணம் உள்ளன. சில நாட்களாக மணிப்பூரில் நிலவி வரும் அமைதியை தொடர்ந்து நீட்டிக்க வேண்டும் என மணிப்பூர் மக்களையும் மாநில அரசையும் நான் கேட்டுக்கொள்கிறேன். மணிப்பூர் மாநிலத்தில் விரைவில் அமைதி திரும்பும். இதற்காக மத்திய மாநில அரசுகள் இணைந்து செயல்பட்டு வருகின்றன. இவ்வாறு பிரதமர் modi தெரிவித்தார். சென்னை கோட்டையில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். இந்தியாவின் 77வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சென்னை கோட்டையில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். முன்னதாக முப்படையினர் மற்றும் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை மு.க. stalin ஏற்றுக்கொண்டார். இந்த விழாவில் தமிழக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டுள்ளனர்.
தமிழ்நாட்டில் பாஜகவை தடுக்கவே திமுகவுடன் கரம் கோர்த்துள்ளோம் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான வைகோ தெரிவித்துள்ளார். மதுரையில் மதிமுக சார்பில் அண்ணாவின் 115வது பிறந்த நாள் மாநாடு நடைபெற உள்ளது. இதையொட்டி அக்கட்சியின் மதுரை மண்டல நிர்வாகிகள் கூட்டம் தெப்பக்குளம் பகுதியில் நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் புதூர் பூமிநாதன் தலைமை வகித்தார். மாவட்ட செயலர்கள் முனியசாமி, மாரநாடு தொழிற்சங்க மாநில நிர்வாகி மகபூஜான் உள்ளிட்ட மதுரை மண்டல நிர்வாகிகள் பங்கேற்றனர். இதில் பங்கேற்று பேசிய வைகோ, திமுகவை அழிக்க ஆளுநரை கொண்டு வந்து வைத்துக் கொண்டு பாஜக செயல்படுவதாக குற்றம் சாட்டினார். மேலும் தமிழ்நாட்டில் பாஜகவை தடுக்க வேண்டும் என்ற நோக்கில் திமுகவுடன் கரம் கோர்த்துள்ளதாக தெரிவித்தார்.
முழுக்க முழுக்க திராவிட இயக்கத்தை அழிப்பது என்று முடிவெடுத்துக் கொண்டு அதற்கு ஒரு ஏஜெண்டாக, ஒரு எடுபிடியாக இங்கே ஒரு கவர்னர், பிரிட்டிஷ் காலத்து கவர்னரை போல அந்த கவர்னரை, ஆளுநரை இங்கே கொண்டு வந்து வைத்து அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை எப்படியாவது நசுக்கிவிட வேண்டும் என்று முடிக்கிறார்களே. நம்முடைய வாழ்நாளில் கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் அரசியலிலே செலவழித்து விட்டோம். அதிலே 20 ஆண்டுகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு, 30 ஆண்டுகள் அதற்கு பிறகு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அரை நூற்றாண்டு காலம் கழிந்து விட்டது. இனி எவ்வளவு காலம் எனக்கு தெரியாது. அரை நூற்றாண்டு 50 வருடம் கழித்து விட்டது இந்த அரசியலிலே.
இந்தியா என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட இந்தியனின் குரல் என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். இந்தியாவின் 77வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதனை முன்னிட்டு நாட்டு மக்களுக்கு பல்வேறு அரசியல் தலைவர்கள் சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள சுதந்திர தின வாழ்த்துச் செய்தியில், என்னுடைய வீடாக நான் நினைக்கும் இந்த நிலப்பரப்பில் கடந்த ஆண்டு 145 நாட்கள் நான் நடைப்பயணம் மேற்கொண்டேன். எதற்காக இந்த நடைப்பயணத்தை நீங்கள் மேற்கொண்டீர்கள்? இந்த பயணத்தில் எதை நீங்கள் கண்டுபிடித்தீர்கள் என்று பலர் என்னிடம் கேட்கிறார்கள். ஒவ்வொரு முறை நான் நடைப்பயணத்தை நிறுத்திவிடலாம் என்று நினைக்கும் போதும் யாராவது ஒருவர் என்னிடம் வந்து எனது பயணத்தை தொடர்வதற்கான ஆற்றலை எனக்கு வழங்கினார்கள். ஒரு நாள் ஒரு விவசாயி என்னை சந்தித்து பேசினார். அவரது வயலில் அழுகிப்போன பயிர்களை என்னிடம் காட்டி கண்ணீர் சிந்தினார். அவரது குழந்தைகளை நினைத்து அவர் பயம் கொண்டிருந்ததை என்னால் பார்க்க முடிந்தது. அவரிடம் என்னால் எதுவும் சொல்ல முடியவில்லை. எனது நடைப்பயணத்தை நிறுத்தி அவரை கட்டி அணைத்துக் கொண்டேன். நான் நேசித்த பொருள் எது என்பது சட்டென எனக்கு விளங்கியது. பாரத மாதா என்பது வெறும் நிலம் அல்ல. ஒரே மதம், ஒரே கலாச்சாரம், ஒரே வரலாறு கொண்டது அல்ல. மக்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள ஜாதிகளும் அல்ல. இந்தியா என்பது ஒவ்வொரு தனிப்பட்ட இந்தியனின் பலமான அல்லது பலவீனமான குரல். அந்த குரல்களுக்கு பின்னால் இருக்கும் மகிழ்ச்சி, பயம் மற்றும் வலிதான் இந்தியா.
எனது சொந்த குரலையும் ஆசைகளையும் லட்சியங்களையும் அமைதியடைய செய்த பிறகுதான் இந்தியாவின் குரலை என்னால் கேட்க முடிந்தது. அமைதியாகவும் பணிவாகவும் இருப்பவர்களால் மட்டுமே இந்தியாவின் குரலை கேட்க முடிகிறது. இது எவ்வளவு எளிமையானதாக இருந்துள்ளது. கடலில் கிடைக்கும் ஒரு பொருளை நான் ஆறுகளில் தேடிக்கொண்டிருந்தேன். இவ்வாறு ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். பெண்களுக்கான கட்டணமில்லா பயணத்திட்டம் இனி விடியல் பயணத்திட்டம் என அழைக்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்தார். இந்தியாவின் 77வது சுதந்திர தினம் இன்று கோலாகலமாக கொண்டாடப்படுகிறது. இதைத் தொடர்ந்து சென்னை கோட்டையில் நடைபெறும் சுதந்திர தின விழாவில் தமிழக முதலமைச்சர் மு.க. stalin தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். கொடியேற்றி வைத்த பின்னர் தமிழக மக்களுக்கு முதலமைச்சர் மு.க. stalin உரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: இந்தியாவின் முக்கியமான அங்கம் நம் தமிழ்நாடு. முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு மூன்றாவது ஆண்டாக தேசிய கொடியை ஏற்றி வைப்பதில் பெருமிதம் கொள்கிறேன். சுதந்திர போராட்ட வீரர்களை போற்றுவதில் திமுக அரசு யாருக்கும் சளைத்தது அல்ல. மாநிலங்களுக்கு மாநிலம் உணவு, மொழி, பண்பாட்டில் மாறுபாடு உள்ளது. வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமையுடன் வாழ்வதே நம் பலம். மதங்களின் பெயரால் மக்களிடையே உள்ள பிளவை களைய முயன்றவர் மகாத்மா காந்தி. நாட்டின் வளர்ச்சி பெண்களிடம் இருந்தே தொடங்குகிறது என்பதை அறிந்து திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். புதுமை பெண், கட்டணமில்லா பேருந்து சேவை என பெண்களுக்கான திட்டங்களை வகுத்துள்ளோம். பெண்களுக்கான கட்டணமில்லா பயணத்திட்டம் இனி விடியல் பயணத்திட்டம் என்று அழைக்கப்படும். இவ்வாறு முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்தார். நீட் தொடர்பான மசோதாவுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என்று குடியரசுத் தலைவருக்கு முதலமைச்சர் மு.க. stalin கடிதம் எழுதியுள்ளார். தமிழகத்தில் நீட் தேர்வுக்கு மாணவி அனிதா முதல் மாணவன் ஜெகதீஸ்வரன் வரை ஏராளமானவர்கள் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இந்நிலையில் சென்னையில் மாணவன் ஜெகதீஸ்வரன் இறந்த அதிர்ச்சியில் அவரது தந்தையும் தற்கொலை செய்த சம்பவம் மாநிலத்தில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று பல்வேறு கட்சிகளும் கோரிக்கை விடுத்து வந்த நிலையில் ஏற்கனவே தமிழகத்தில் நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி சட்டப்பேரவையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு ஆளுநர் RN ரவிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பின்பு ஆளுநர் இந்த தீர்மானத்தை ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்துள்ளார். இது தொடர்பாக முதலமைச்சர் மு.க. stalin எழுதியுள்ள கடிதத்தில், தமிழ்நாடு சட்டமன்றம் நிறைவேற்றி அனுப்பிய நீட் விலக்கு மசோதா தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்த கருத்தின் பிரதிபலிப்பாகும் என்றும், அதனை செயல்படுத்துவதில் ஏற்படும் ஒவ்வொரு நாள் தாமதமும் தகுதியான மாணவர்களுக்கு மருத்துவ சேர்க்கை கிடைப்பதில் பாதிப்புகளை ஏற்படுத்துவதோடு மட்டுமல்ல, சமுதாயத்தில் விலைமதிப்பற்ற மனித உயிரிழப்புகள் ஏற்படுவதற்கு காரணமாக அமையும். இந்த விவகாரத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் உடனடியாக தலையிட்டு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்ட நீட் தொடர்பான மசோதாவுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க வேண்டும் என கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார்.
ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதல் அனைத்து ஆரம்ப பள்ளிகளுக்கும் காலை உணவு திட்டம் விரிவுபடுத்தப்படும் என்று முதலமைச்சர் மு.க. stalin அறிவித்துள்ளார். 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு சென்னை கோட்டை கொத்தளத்தில் முதலமைச்சர் மு.க. stalin இன்று தேசிய கொடியை ஏற்றினார். சென்னையில் உள்ள புனித ஜார்ஜ் கோட்டை கொத்தளத்தில் அமைந்துள்ள 119 அடி உயர கொடிக்கம்பத்தில் மூவர்ண கொடியை ஏற்றி முதலமைச்சர் மு.க. stalin மரியாதை செலுத்தினார். பின்னர் சுதந்திர தின உரையாற்றிய முதலமைச்சர் மு.க. stalin, சென்னை போன்ற பெருநகரங்களில் தொடங்கி பல்வேறு நகரங்களிலும் இன்று நாம் அடிக்கடி காணக்கூடிய காட்சி ஒன்று உள்ளது. ஓலா, ஊபர், ஸ்விக்கி, சொமட்டோ போன்ற நிறுவனங்களை சார்ந்த வாகனங்கள் விரைவாக சேவை வழங்கும் நோக்கத்துடன் பயணிப்பதை காணலாம். நேரத்தின் அருமை கருதி பணிபுரியும் இத்தகைய பணியாளர்களின் வாழ்க்கை முக்கியமானது. அவர்களின் ஒட்டுமொத்த நலனை பாதுகாக்கும் வகையில் அவர்களுக்கென தனியே நல வாரியம் ஒன்று அமைக்கப்படும் என்பதையும் இன்று அறிவிக்கிறேன். மாநிலம் முழுவதும் அனைத்து அரசு ஆரம்ப பள்ளிகளிலும் ஆகஸ்ட் 25 முதல் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்படும் என்றார். கர்நாடக மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை சராசரியை விட 13% குறைவாக பதிவாகி இருப்பதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காவிரி நதிநீர் விவகாரம் மீண்டும் தலை தூக்க தொடங்கி இருக்கும் நிலையில் கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா கர்நாடக மாநிலத்தின் பல மாவட்டங்களை வறட்சி பாதித்த மாவட்டங்களாக அறிவிக்க ஏற்கனவே உள்ள விதிகளில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்று பிரதமர் modi க்கு கடிதம் எழுதியுள்ளார். இந்த நிலையில் கர்நாடக மாநிலத்தில் தென்மேற்கு பருவமழை சராசரியை விட 13% குறைவாக பதிவாகி இருப்பதாகவும், குறிப்பாக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் 43% மழை பதிவாகி இருப்பதாகவும் வானிலை மையம் தெரிவித்துள்ளது. காவல்துறை அதிகாரிகள் 7 பேரை இடமாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. அதன்படி பொருளாதார குற்றப்பிரிவு SP ஆக கலைச்செல்வன் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை நவீன காவல் கட்டுப்பாட்டு அறை துணை ஆணையராக மகேஸ்வரன் நியமிக்கப்பட்டுள்ளார். சென்னை மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையராக ஆரோக்கியம் நியமனம் செய்யப்பட்டுள்ளார். சென்னை மத்திய குற்றப்பிரிவு துணை ஆணையராக stalin நியமிக்கப்பட்டுள்ளார். மாநில குற்ற ஆவண காப்பகத்தின் SP ஆக நாகஜோதியும், கோவை நகர போக்குவரத்து காவல் துணை ஆணையராக ராஜராஜனும் நியமனம் செய்யப்பட்டுள்ளனர். சேலம் தெற்கு துணை ஆணையராக மதிவாணன் நியமிக்கப்பட்டுள்ளார். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே 1000 கிலோ ரேஷன் அரிசி கடத்திய கணவன் மனைவி இருவரை காவல்துறையினர் கைது செய்தனர். குடிமைப் பொருள் வழங்கல் குற்ற புலனாய்வுத்துறை போலீஸ் சூப்பிரண்ட் சுஜாதா உத்தரவின் பேரில் அரியலூர் மாவட்ட குடிமைப்பொருள் குற்ற புலனாய்வுத்துறை அதிகாரிகள் சின்னவளையம் திருச்சி சிதம்பரம் பைபாஸ் பாலம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அந்த வழியாக வந்த ஒரு டாடா ஏசி வாகனத்தை நிறுத்தி சோதனை செய்ததில் 300 கிலோ ரேஷன் அரிசியும் 750 கிலோ உடைக்கப்பட்ட ரேஷன் அரிசியும் மொத்தம் 1050 கிலோ ரேஷன் அரிசி கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. இதையடுத்து டாடா ஏசியுடன் ரேஷன் அரிசி மூட்டைகள் பறிமுதல் செய்யப்பட்டன.
மேலும் ரேஷன் அரிசி கடத்தியதாக அரியலூர் மாவட்டம் நாகல்குழி கிராமம் கீழத்தெருவை சேர்ந்த சங்கர், அவரது மனைவி வளர்மதி ஆகிய 2 பேரையும் காவல்துறையினர் கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வேலூர் மாவட்டம் வேலூர் நேதாஜி விளையாட்டரங்கில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் குமாரவேல் பாண்டியன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். பின்னர் தியாகிகளின் வாரிசுகளை கௌரவித்து அரசின் சார்பில் ரூபாய் 98 லட்சம் மதிப்பில் பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் வழங்கினார். இவ்விழாவில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மணிவண்ணன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். சிறப்பாக பணியாற்றிய அரசு ஊழியர்களுக்கு பதக்கங்களும் சான்றுகளும் வழங்கப்பட்டன. 77வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இந்திய திருநாட்டின் 77வது சுதந்திர தின விழா அரியலூர் மாவட்ட விளையாட்டு அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதனை அடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா மற்றும் காவல்துறை கண்காணிப்பாளர் ஃபெரோஸ்கான் அப்துல்லா ஆகியோர் திறந்த ஜீப்பில் சென்று காவலர்களின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டனர். பின்னர் உலகில் சமாதானம் நிலவ மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆகியோர் வெண்புறாக்களையும் இந்திய தேசிய கொடி நிறத்திலான வண்ண பலூன்களை பறக்கவிட்டனர். மேலும் மாவட்டத்தில் சிறப்பாக பணியாற்றிய 255 அரசு அலுவலர்கள், காவலர்கள், தீயணைப்பு படை வீரர்கள் அனைவருக்கும் பாராட்டு சான்றிதழ்களையும் வழங்கினார். திருவாரூரில் 77வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தேசிய கொடியை ஏற்றி வைத்து சமாதான புறாக்களை பறக்கவிட்டார். அதனையொட்டி திருவாரூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ தேசிய கொடியை ஏற்றி வைத்தார். தொடர்ந்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து உலக அமைதியையும் சமாதானத்தையும் வலியுறுத்தி வெண்புறாக்கள் பறக்கவிடப்பட்டது. பின்னர் சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரவித்த மாவட்ட ஆட்சியர் காவல்துறையில் சிறப்பாக பணிபுரிந்த காவல்துறையினருக்கு பதக்கங்களை வழங்கியதோடு சிறப்பாக பணியாற்றிய அரசு ஊழியர்களுக்கு நற்சான்றிதழ் வழங்கினார். மேலும் பயனாளிகளுக்கு 9,89,968 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை ஆட்சியர் சாருஸ்ரீ வழங்கினார். திருப்பூரில் 77வது சுதந்திர தினத்தை ஒட்டி சிக்கண்ணா அரசு கல்லூரி மைதானத்தில் சுதந்திர தின விழா கொண்டாடப்பட்டது. திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் தேசிய கொடி ஏற்றி வைத்தார். தொடர்ந்து போலீசாரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்ட அவர் சமாதான புறாக்களையும் மூவர்ண பலூன்களையும் பறக்கவிட்டார். இதைத் தொடர்ந்து போலீசாருக்கு பதக்கங்கள் மற்றும் நற்சான்றிதழ்களை வழங்கினார். சிறப்பாக பணியாற்றிய 159 போலீசார் உள்ளிட்ட அரசு ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களையும் பதக்கங்களையும் வழங்கினார். பல்வேறு துறைகள் சார்பாக 52 பயனாளிகளுக்கு 34,36,633 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். 77வது சுதந்திர தின விழாவை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றார். பல்வேறு துறைகளின் கீழ் 60 பயனாளிகளுக்கு ரூபாய் 3,28,00,000 மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நாட்டின் 77வது சுதந்திர தின விழா காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணா காவல் அரங்கத்திடலில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்திவிட்டு காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். உலக பிரசித்தி பெற்ற தூய சலேத் அன்னையின் 157ஆம் ஆண்டு திருவிழா மிகவும் கோலாகலமாக கொடைக்கானலில் நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். மலைகளின் இளவரசி என்றழைக்கப்படும் கொடைக்கானலில் உலக பிரசித்தி பெற்ற தூய சலேத் அன்னையின் 157ஆம் ஆண்டு திருவிழா கடந்த மாதம் 30ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. திருவிழாவின் இறுதி நாளான நேற்று தேர்பவனி விமர்சையாக நடைபெற்றது. கோலாகலமாக தொடங்கிய திருவிழாவில் பலவிதமான தேர்கள் சென்ட் மேரிஸ் ரோட்டில் தொடங்கி கோக்கர்ஸ் வாக் அண்ணா சாலை வழியாக மூஞ்சிக்கலில் உள்ள திரு இருதய ஆண்டவர் ஆலயத்துக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கும் இந்த பொது திருவிழாவில் கொடைக்கானலே விழாக்கோலம் பூண்டது. இந்த திருவிழாவில் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் மற்றும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் கலந்து கொண்டனர். அனைத்து மதத்தினரும் கலந்து கொள்ளும் ஒரே திருவிழா தூய சலேத் அன்னை திருவிழா என்பது குறிப்பிடத்தக்கது. ஆத்தூர் அருகே வீரகனூர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதிகளில் நோட்டமிட்டு இருசக்கர வாகனங்களை திருடிச் செல்லும் கும்பல் பட்டப்பகலில் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சேலம் மாவட்டம் வீரகனூர் பகுதியை சேர்ந்தவர் விவசாயி சின்னசாமி. இவரது மகன் மகாராஜ மணிகண்டன். இவர் அதே பகுதியில் இரத்த பரிசோதனை நிலையம் நடத்தி கொண்டு வருகிறார். நேற்றைய தினம் இவர் வசிக்கும் சந்தைப்பேட்டை பாலாஜி நகர் அடுக்குமாடி குடியிருப்பு பகுதியில் தனது பைக்கை வீட்டின் முன்பு நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றுவிட்டு பின்னர் வெளியே வந்து பார்த்தபோது பைக் காணாமல் போனது தெரிய வந்தது. இதனை அடுத்து அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமராக்களை ஆய்வு செய்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த 3 நபர்களில் ஒருவர் வீட்டின் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த 3 இருசக்கர வாகனங்களில் சாவியை போட்டு வண்டி திறக்கிறதா என சோதனை செய்த பிறகு மகாராஜ மணிகண்டனின் இருசக்கர வாகனத்தை பட்டப்பகலில் சாவி போட்டு திறந்து சத்தம் போடாமல் திருடி செல்வது வீடியோவில் பதிவாகியுள்ளது தெரிய வந்தது. மேலும் அதே பகுதியில் மற்றொரு பைக்கை திருட முயன்ற போது வண்டியின் லாக்அப் பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலத்தில் கடந்த 2021ஆம் ஆண்டு மதுபோதையில் மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்து மனைவி சுகன்யாவை கொலை செய்த கணவர் பாஸ்கரனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கி புதுக்கோட்டை முதன்மை மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் கொத்தமங்கலம் பகுதியைச் சேர்ந்தவர் பாஸ்கரன். இவருக்கும் சுகன்யாவுக்கும் கடந்த 2013ஆம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. மதுப்பழக்கம் கொண்ட பாஸ்கரன் கடந்த 2021ஆம் ஆண்டு வீட்டு செலவிற்காக இருந்த 150 ரூபாயை எடுத்து மது அருந்தி உள்ளார். இதனால் கணவன் மனைவி இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இருவருக்கும் தகராறு முற்றிய நிலையில் பாஸ்கரன் மனைவி மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ வைத்துள்ளார். இதில் பலத்த தீக்காயம் அடைந்த சுகன்யா மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இது தொடர்பாக கீரமங்கலம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். வழக்கு விசாரணை நிறைவு பெற்ற நிலையில் புதுக்கோட்டை முதன்மை மாவட்ட நீதிமன்ற நீதிபதி நாராயணன் தீர்ப்பு வழங்கினார். அதில் குற்றவாளியான பாஸ்கரனுக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து உத்தரவிட்டார். திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நில மாஃபியாக்களுக்கு துணை போகும் வட்டாட்சியரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருப்பத்தூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு மலைவாழ் மக்கள் சங்கத்தின் சார்பில் ஏலகிரி மலை கமிட்டியின் சார்பில் 100 ஆண்டு காலமாக ஏலகிரி மலையில் பூர்வீகமாக வாழ்ந்து வரும் இந்து மலையாளி பழங்குடி மக்களின் வீடுகள், அனுபவ நிலங்களையும் அபகரித்து மலையை விட்டு வெளியேற்றிட முயற்சிக்கும் நில மாஃபியாக்களுக்கு துணை போகும் திருப்பத்தூர் வட்டாட்சியர் சிவப்பிரகாசம் அவர்களின் செயலை கண்டித்தும் அவர் மீது வன்கொடுமை சட்ட வழக்கு பதிவு செய்திட கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு ஏலகிரி மலை கமிட்டி செயலாளர் பெருமாள் தலைமை தாங்கினார். மலைவாழ் மக்கள் சங்க மாநில தலைவர் டில்லி பாபு, மாநில துணைத் தலைவர் சண்முகம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி தாலுகா செயலாளர் காசி கேசவன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். பழங்குடி மக்களின் நிலங்களை அபகரித்து நில மோசடி செய்பவர்களுக்கு துணை போகும் வட்டாட்சியர் மீது விசாரணை நடத்தி தண்டனை வழங்க வேண்டும் என கேட்டு அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் 100க்கும் மேற்பட்ட மலைவாழ் மக்கள் பங்கேற்றனர். மயிலாடுதுறையை அடுத்த வில்லியநல்லூர் ஓடக்கரை ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் தீமிதி திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா வில்லியநல்லூர் கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான பிரசித்தி பெற்ற ஓடக்கரை ஸ்ரீ மகா மாரியம்மன் கோவில் அமைந்துள்ளது. இந்த கோவிலின் 10ஆம் ஆண்டு பால்குட தீமிதி திருவிழா கடந்த 1ஆம் தேதி பந்தக்கால் நட்டு விழா கோலாகலமாக தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து தினமும் இரவு அம்பாள் வீதி உலா உள்ளிட்டவை நடைபெற்றது. 12ஆம் நாளான இன்று தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக காவிரி தீர்த்த படித்துறையிலிருந்து சக்தி கரகம் அழகு காவடி 12 அடி அழகு பக்தர்களுடன் ஊர்வலமாக புறப்பட்டு கேரளா செண்டை மேளம் முழங்க வானவேடிக்கை மேலதாள வாத்தியங்களுடன் ஊர்வலமாக முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்தடைந்தனர். பின்னர் விரதம் இருந்த பக்தர்கள் கோவிலின் முன்பு அமைக்கப்பட்டிருந்த தீக்குண்டத்தில் இறங்கி தீ மிதித்து தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். தொடர்ந்து அம்மனுக்கு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் 1000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டம் மாயங்குளம் கிராமத்தை சேர்ந்த வயது முதிர்ந்த தம்பதியர் கிருஷ்ணன் மற்றும் அவரது மனைவி சின்ன குழந்தை. விவசாய கூலி வேலை செய்து வரும் மகன் மற்றும் மகள்களை நம்பி இல்லாமல் தள்ளாத வயதிலும் தன்னம்பிக்கையோடு கீரை விற்று அதில் வரும் பணத்தின் மூலம் தங்களது அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்யும் தம்பதியை இளைஞர்களுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குவதாக பொதுமக்கள் பெருமிதம் தெரிவிக்கின்றனர். வேறு ஒரு விவசாய நிலத்திலிருந்து வாங்கி அறுவடை செய்து கீரைகளை சைக்கிளில் கட்டிக்கொண்டு மங்களம் மற்றும் சுற்றுவட்டார கிராமங்களுக்கு 6-7 கிலோமீட்டர் தாண்டியும் சைக்கிளில் சென்று விற்பனை செய்யும் கிருஷ்ணனுக்கு உதவியாக மனைவி சின்ன குழந்தையும் அவருடன் சென்று கீரைகளை விற்பனை செய்து அதில் வரும் பணத்தின் மூலம் தங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொள்கின்றனர். இளைஞர்கள் பலர் படிப்புக்கேற்ற வேலை கிடைக்கவில்லை என ஊரை சுற்றி வருவதும் சிலர் கிடைத்த வேலையில் நாட்டமில்லாமல் இருப்பதும் நம்மால் காண முடிகிறது. ஆனால் 70 வயது தாண்டியும் கணவனுக்கு மனைவி துணையாகவும் மனைவிக்கு கணவன் துணையாகவும் விவசாய நிலத்திலிருந்து கீரைகளை அறுவடை செய்து சுற்றுவட்டார கிராமங்களுக்கு சென்று விற்பனை செய்யும் தம்பதியரை காணும் பொழுது உழைக்கும் எண்ணத்தினை இளைஞர்களுக்கு விதையாய் விதைப்பதாக பொதுமக்கள் பெருமிதம் கொள்கின்றனர். மயிலாடுதுறை அருகே கடந்த மாதம் ஏற்பட்ட தீ விபத்தில் தீயை அணைக்க முயன்றவர்கள் சிலிண்டர் வெடித்து தீக்காயமடைந்து மருத்துவமனைகளில் சிகிச்சை பெற்று வந்தவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதால் அரசின் நிவாரண உதவி கேட்டு காயங்களுடன் வந்து மக்கள் குறைதீர் கூட்டத்தில் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். மயிலாடுதுறை அருகே தரங்கம்பாடி தாலுகா மடப்புரம் கிராமத்தில் கடந்த மாதம் ஜூலை 28ஆம் தேதி இரவு கலைவாணன் என்பவரது கூரை வீடு திடீரென்று தீப்பிடித்து எரிந்தது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் ஓடிச் சென்று தீயை அணைப்பதற்காக முயற்சியில் ஈடுபட்டனர். அப்போது வீட்டில் இருந்த கேஸ் சிலிண்டர் வெடித்து சிதறியதில் கருணாநிதி, மணிமாறன், ஜெயக்குமார், ஜெய்பிரதாப், சுரேஷ், ராஜேஷ், வினோத், சரவணன், இளையபெருமாள், ஜெகதீசன், மதன், நடராஜன், சுரேஷ், கலியபெருமாள் உட்பட 15 பேர் காயமடைந்து மயிலாடுதுறை அரசு மருத்துவமனை மற்றும் திருவாரூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தங்கி சிகிச்சை பெற்று பலர் தற்போது வீடு திரும்பியுள்ளனர். தீக்காயமடைந்தவர்கள் காயங்களுடன் இன்று மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு வந்து மாவட்ட ஆட்சியர் மகாபாரதியை நேரில் சந்தித்து தங்கள் குடும்பங்களை காப்பாற்ற நிவாரண உதவி அளிக்க வேண்டும் என்று மனு அளித்தனர். தீக்காயங்களுடன் 6 பேர் மனு அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது.
எத்தியோப்பியாவில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் 26 பேர் உயிரிழந்தனர். எத்தியோப்பியாவின் அம்ஹாரா பகுதியில் நடைபெற்ற வான்வழி தாக்குதலில் குறைந்தது 26 பேர் கொல்லப்பட்டதாக மருத்துவமனை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். எத்தியோப்பியாவில் இராணுவம் மற்றும் உள்ளூர் போராளிகளுக்கு இடையிலான மோதல் காரணமாக இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. இது ட்ரோன் தாக்குதல் என்று குடியிருப்பாளர்கள் தெரிவித்தனர். மனித உரிமைகள் ஆணையம் மனித உரிமை சட்டங்களை மீறுவதாக கூறப்படும் அனைத்து மோதல் சம்பவங்களை உடனடியாக முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என கேட்டுக்கொண்டுள்ளது. மியான்மரில் சுரங்கம் இடிந்து விழுந்ததில் 2 பேர் பலியாகினர். மேலும் 30க்கும் மேற்பட்டோர் மாயமாகி உள்ளனர். மியான்மர் நாட்டில் ஜேட் என்ற கனிமத்தை பிரித்தெடுப்பது பரவலாக மேற்கொள்ளப்படும் தொழில் ஆகும். அதன்படி கச்சின் மாகாணத்தில் உள்ள சுரங்கத்தில் ஏராளமான தொழிலாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டு கொண்டிருந்தனர். அப்போது அந்த சுரங்கம் திடீரென இடிந்து விழுந்தது. இதனால் இடிபாடுகளில் சிக்கி 2 பேர் உயிரிழந்தனர். 8 பேருக்கு படுகாயம் ஏற்பட்டது. இந்த நிலச்சரிவில் சிக்கி 30க்கும் மேற்பட்டோர் மாயமானதாக கூறப்படுகிறது. எனவே அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர். மீண்டும் தலைப்புச் செய்திகள். மணிப்பூர் மாநிலத்தில் விரைவில் அமைதி திரும்பும். சுதந்திர தின உரையில் பிரதமர் modi பேச்சு. சென்னை கோட்டையில் தேசிய கொடி ஏற்றினார் முதலமைச்சர் மு.க.stalin. சிறப்பாக பணியாற்றியவர்களுக்கு விருது வழங்கி கௌரவிப்பு. தமிழ்நாட்டில் பாஜகவை தடுக்கவே திமுகவுடன் கரம் கோர்த்துள்ளோம். மதுரை மண்டல நிர்வாகிகள் கூட்டத்தில் வைகோ பேச்சு. india என்பது ஒரே மதம், ஒரே கலாச்சாரம் கிடையாது. இந்தியாவின் குரலை என்னால் கேட்க முடிந்தது. ராகுல் காந்தி பேச்சு. காலை உணவு திட்டம் ஆகஸ்ட் 25 முதல் விரிவாக்கம். முதலமைச்சர் மு.க.stalin அறிவிப்பு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள மதிமுகம் பிரைம் யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.